வணக்கம் நண்பர்களே. மதராசி படத்தோட முதல் காட்சி பார்த்துட்டோம். A R Murugadas இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிப்பில் அனிருத் இசையில் உருவாகி இருக்கிற படம் இது. பெரிய எதிர்பார்ப்புக்கிடையில் வெளியாச்சு. காரணம் சிவகார்த்திகேயனுடைய இப்போத்திய ஸ்டேச்சர். அவர் வந்து இப்போது கிட்டத்தட்ட முதல் வரிசை நாயகர்கள் ஒருத்தராக வந்துட்டார். அதனால் அவருடைய இந்த படம் வந்து ரசிகர்களுடைய அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யுமா? அதே போல் முருகதாஸ் வந்து அண்மை காலத்தில் முருகதாஸின் படங்கள் வந்து பெருசாக போகல. அவர் அந்த தெலுங்கில் மகேஷ் பாபு வச்சு பண்ணார். அந்த படத்திலிருந்தே வந்து பெரிய அளவுக்கு அவரது படங்கள் போகலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அதனால் இந்த படத்தில் மீண்டும் ஒரு கம்பேக் அப்படின்வாங்களே, அது போல் மீண்டும் அவர் வருவாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. அதனால் இந்த படத்துக்கு பொதுவாகவே வந்து ரசிகர்கள் மத்தியில் பார்க்குற அந்த ஆவல் வந்து அதிகமாக இருந்தது. அதை வந்து நம்ம இந்த படத்தினுடைய அந்த புக்கிங் வசூல், அந்த முதல் நாளுக்கான அந்த டிக்கெட் முன்பதிவு அதை பார்க்கும்போதே வந்து தெரிஞ்சுது. இது நல்ல ஒரு முன்பதிவில் அந்த படம் வந்து இருந்தது. படம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, முதல்ல இதோட பிளாட் என்ன அப்படின்னு பார்ப்போம். பிஆர் முருகதாஸுக்கு ரொம்ப பழக்கமான அந்த தீவிரவாதிகள், ஸ்லீப்பர் செல்லு, NIA அந்த மாதிரியான ஒரு அந்த பிளாட்டில் தான் வந்து இந்த படத்தை அவர் தொடங்குறாரு. ஆனால் படம் ஆரம்பிக்கிறதுங்கிறது ரொம்ப வித்தியாசமாக ஒரு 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 ஆரம்பமாக இருக்குது. அதாவது தமிழ்நாடு தான் இந்தியாவிலே அமைதி மாநிலமாக இருக்குது. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் துப்பாக்கி கலாச்சாரத்தை வந்து நம்ம விதைக்கணும், பெருக்கணும் அப்படிங்கிற மோட்டிவோட ஒரு தீவிரவாத கும்பல் 4 கண்டெய்னரில் துப்பாக்கிகளை கடத்திட்டு வராங்க தமிழ்நாட்டுக்குள்ளே. கடத்திட்டு வந்து ஒரு ஃபேக்ட்ரிக்குள்ளே வந்து அதை ரகசியமாக பதுக்கி வைக்கிறாங்க. இந்த தகவல் தெரிஞ்ச தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் அதை வந்து சேஸ் பண்ணி அதை எப்படியாவது முடக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாங்க. அந்த முயற்சியில் சிவகார்த்திகேயன் என்ற அப்பாவி இளைஞன் வந்து தன்னை தானாக வந்து அதில் சிக்கிறாரு. ஒரு கட்டத்தில் வந்து அவராலேயே வந்து அந்த துப்பாக்கிகளை வந்து அந்த துப்பாக்கிகள் பரவுறதை வந்து தடுப்பதற்கான முயற்சிகளை வந்து இந்த NIA அதிகாரிகள் வந்து மேற்கொள்கிறார்கள். இந்த முயற்சிகளில் அவங்க சக்ஸஸ் ஆனாங்களா, இந்த துப்பாக்கிகள் தமிழ்நாடு பூரா பரவுச்சா அல்லது அழிக்கப்பட்டதா அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய பிளாட்டு, கதை. இதில் பர்ஃபார்மன்ஸ் வைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் the best அப்படின்னு சொல்லலாம். அவருடைய பர்ஃபார்மன்ஸு மிகச்சிறப்பான ஒரு நடிப்பை கொடுத்துருக்காரு. இந்த கதைக்கு என்ன வேணும், இந்த கேரக்டர் என்னன்னு டைரக்டர் சொன்னாரோ அதை வந்து அப்படியே வந்து அவர் திரையில் காமிச்சிருக்காரு. அதிலும் ஆக்ஷன் காட்சிகள் வந்து சிவகார்த்திகேயனுடைய இன்னொரு அவதாரத்தை நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தில் டெரிஃபிக்கான ஸ்டண்ட் காட்சிகள் அது எல்லாத்துலேயுமே வந்து சளைக்காமல் பண்ணியிருக்காரு. அதே போல் அவருக்கு எதிர்நாயகனா, அதாவது வித்யுத் ஜம்வால் வில்லனாக வர்றாரு, இன்னொரு வில்லனாக இருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து வில்லாதி வில்லன்களாக தான் இந்த படத்தில் வராங்க. அதிலும் வித்யுத் ஜம்வால் வந்து முதல் பாதியில் டக்குன்னு வந்து அவர் இறந்து போகிற மாதிரி அந்த இடைவேளையில் காட்டுறாங்க. என்னடா அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்தா இடைவேளைக்கு பிறகு வந்து மிரட்டி இருக்கார் மனுஷன். அதில் அந்த ஹீரோவை விட ஒரு படி மேலே அப்படின்றத அவர் காட்டுற விதத்தில் தான் அவருக்கான அந்த காட்சிகள்லாம் இருக்குது. அதில் அந்த பர்ஃபார்மன்ஸு, ஸ்டைலு, அந்த துப்பாக்கி அவர் ஹேண்டில் பண்ணுற விதம், இது எல்லாமே வந்து வேறு மாதிரி காமிச்சிருக்காங்க வித்யுத் ஜம்வாலை. கதாநாயகியாக வர்ற ருக்மணி வசந்த் அவங்க வந்து ரொம்ப பரிச்சயமான முகமாக இருக்காங்க. அந்த கதைக்கு என்ன வேணுமோ அந்த கேரக்டர் என்னவோ அதை வந்து அவங்க ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான பாத்திரம் வந்து பிஜு மேனன். கிட்டத்தட்ட படம் முழுக்க அவர் வந்து வர்றாரு. அவர் தான் என்ஐஏ அதிகாரி. ரொம்ப பொறுப்பான ஒரு அதிகாரி எப்படி நடந்துக்குவாருங்கிறத அவருடைய பாடி லாங்குவேஜில் பார்க்கலாம். அதே போல் அவருக்கு துணையாக அவரது மகனாக ஒரு என்ஐஏ அதிகாரியாகவே இன்னொரு பாத்திரம், அது விக்ராந்த் பண்ணியிருக்காரு. ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காரு. ஒரு அந்த என்ன கேரக்டரோ அந்த கேரக்டர்லேருந்து ஒரு இன்ச்சு கூட மீறாமல் ரொம்ப கச்சிதமாக நடிச்சிருக்காரு விக்ராந்த். விக்ராந்த் வந்து அவரை வந்து இன்னும் அதிகமாக பயன்படுத்தாமல் ஏன் தவிர்க்கிறாங்க அப்படின்னு தெரியல. பட் ஒரு நல்ல நடிகர் அப்படிங்கிறத மீண்டும் ப்ரூவ் பண்ணியிருக்கார். டெக்னிக்கலாக பார்த்தா இந்த படத்தில் அனிருத் தான் வந்து டாப் நாட்ச் அப்படின்னு சொல்லலாம். அனிருத்தோட இசையும் சரி பாடல்களும் சரி இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலம் அப்படின்னு சொல்லலாம். அந்த சிவகார்த்திகேயன் அறிமுகமாகிற அந்த பாட்டிலிருந்து இறுதி வரைக்கும் வந்து ஒவ்வொரு காட்சிக்கும் வந்து யோசித்து கரெக்டாக வந்து அந்த பின்னணி இசை பண்ணியிருக்கார். குறிப்பாக அந்த ஸ்டண்ட் காட்சிகள்லாம் வந்து முருகதாஸோட பழைய படங்கள் கஜினி, அதே போல் ஏழாம் அறிவு, துப்பாக்கி, இந்த படங்களெல்லாம் நினைவுபடுத்துகிற மாதிரியான ஒரு இசையை வந்து அவர் கொடுத்திருந்தார். ஒளிப்பதிவும் ரொம்ப சிறப்பாக இருந்தது. இந்த ஆக்ஷன் த்ரில்லருக்கு வந்து எப்படி ஒரு இம்பேக்ட் கொடுக்குற மாதிரியான ஒளிப்பதிவு வேணுமோ அதை வந்து அவர் நல்லா பண்ணியிருந்தார் எலாமன் அப்படிங்கிற ஒளிப்பதிவாளர். ஸ்ரீகர் பிரசாத் அவர் வந்து இன்னும் அந்த இடைவேளைக்கு பிந்தைய பகுதிகளில் வந்து இன்னும் கூட வந்து அவர் கவனித்து காட்சிகளை வந்து இன்னும் கச்சிதமாக தொகுத்திருக்கலாம். ஏன்னா நீள நீளமான சண்டை காட்சிகள் கொஞ்சம் இழுவையாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு வந்துடுது. குறிப்பாக கிளைமேக்ஸில் வந்து நம்ம ஹீரோவும் வித்யுத் ஜம்வாலும் மோதுகிற அந்த காட்சிகள் இருக்குது. அது வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே போதுண்டா விட்டுருங்கடா எங்களுக்கு உடம்பு வலிக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து அவங்க சண்டை போடுறத பார்க்கலாம்.
அந்த கதாநாயகியின் முடிவு வந்து நம்ம எதிர்பார்த்தது தான், இது இப்படித்தான் இருக்கும் அப்படின்றது அதுக்கேற்ற மாதிரி தான் முடிச்சிருக்காங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக இந்த படம் வந்து ஒரு 3 மணி நேர ஒரு பொழுதுபோக்குக்கான படம். நம்ம லாஜிக்கெல்லாம் ரொம்ப யோசிச்சோன்னா வந்து எந்த ஆக்ஷன் படத்தையும் பார்க்க முடியாது. இந்த படத்திலும் வந்து நிறைய லாஜிக் மீறல்கள் இருக்குது. ஏன்னா சிவகார்த்திகேயனுடைய அந்த பாத்திரம்ங்கிறது அந்த மனநிலை பாதிக்கப்பட்டு ஒரு 15 ஆண்டு காலம் மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்த ஒரு பாத்திரம். அந்த பாத்திரம் வந்து அவரை வந்து என்ஐஏ அதிகாரிகள் மிகப்பெரிய ஒரு ரிஸ்கில் கொண்டு போய் விடுற மாதிரி காட்டுறதெல்லாம் தவிர்த்திருக்கலாம். அதை வேற மாதிரி இன்னும் கூட புத்திசாலித்தனமாக இயக்குனர் முருகதாஸ் சிந்திச்சிருக்கலாம். அதே போல் நம்ம உலகிலேயே மிக பலம் வாய்ந்த ஒரு இராணுவம் இந்தியாவுடைய இது. இந்த இராணுவத்தின் துணை அமைப்புகள் எல்லாம் இருக்கு பாருங்க. அந்த கமாண்டோ பிரிவாகட்டும், அல்லது என்ஐஏவாகட்டும், அல்லது அந்த பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸாக இருக்கட்டும், இல்லை நம்ம ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கிற காவல்துறை அதிகாரிகளாகட்டும், இவங்க அத்தனை பேர் மீதும் ஏதோ ஒரு வகையில் வந்து முரண்கள் இருக்கும் அல்லது விமர்சனங்கள் இருக்கும். ஆனால் அதெல்லாம் தாண்டி இவர்களை போன்ற புத்திசாலிகள், இவர்களை போல ஒரு விஷயத்தை பக்குவமாக அணுகி அதை முடிக்கிறவங்க வந்து ரொம்ப கம்மி. உலகில் வேறு எந்த நாட்டுக்கும் சளைக்காத ஒரு இராணுவ அமைப்பு கட்டமைப்பு கொண்ட நாடு இந்தியா. இப்படிப்பட்ட ஒரு நாட்டில் நீங்கள் வந்து ஒரு படம் எடுக்கிறீங்க, முக்கியமான ஒரு விஷயம் தீவிரவாதம் பரவுது, துப்பாக்கி கலாச்சாரம் பரவுது, அதை தடுக்கணும். அதை தடுப்பதற்கு அதாவது அரசினுடைய அந்த படைகள் வந்து என்ன மாதிரி வியூகங்களை வகுக்குது அப்படிங்கிறத காட்டுற நீங்கள் பொறுப்போட அதே நேரம் நம்முடைய வீரர்களின் மாண்பு குறையாத அளவுக்கு காட்டணும். அது ரொம்ப முக்கியம். எந்த இடத்துலையும் வந்து அதை நம்ம விட்டு கொடுக்க முடியாது. நம்ம போலீஸு, நம்ம இராணுவம், நம்ம கமாண்டோ, நம்ம அப்படித்தான் பார்க்குறோம் இப்போ வரைக்கும். ஸோ அவர்களுக்கு ஒரு இழுக்கு சேர்க்கும் வகையிலான காட்சிகளை அமைப்பதை தவிர்க்கணும். ஒரே ஒரு ஒத்த வில்லன் அவன் வந்து ஒரு 100 பேர் 100 அதிகாரிகளை வந்து கொல்றான் அல்லது 100 பாதுகாப்பு வீரர்களை கொல்றான் அப்படின்னு காட்டுறதெல்லாம் வந்து படத்துக்கு வேணா அது வந்து ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்துன்னு நினைக்கலாமே தவிர நிஜத்தில் அந்த மாதிரி காட்சி பார்க்கும்போது எந்த விதமான தாக்கமும் ஏற்படுறதில்லை. நமக்கு அதை அந்த இடத்துல என்ன கேட்குதுன்னா, அது எப்படிடா இவ்வளோ பயிற்சி பெற்ற வீரர்கள் இவங்க இப்போ துப்பாக்கி வச்சுருக்காங்க, இவ்வளோ பலம் பொருந்திய கட்டமைப்பு நமது, அது எப்படி அவன் ஒத்தால வந்து தாக்கிடுவான் அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுது இல்லையா? அந்த கேள்வி எழுந்தாலே அந்த இடத்துல இயக்குனர் வந்து சொதப்பியிருக்கார் அப்படின்னு அர்த்தம். ஸோ முருகதாஸ் வந்து அந்த விஷயத்தில் வந்து சொதப்பியிருக்கார் அப்படிங்கிறத வந்து நம்ம ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது. இனி வரும் காலங்களில் வந்து இந்த மாதிரியான அந்த ஓட்டைகளை வந்து நீங்கள் முதல்ல பார்த்து சரி பண்ணிக்கணும். இப்போ இந்த படத்தை இவ்வளோ பார்த்து பார்த்து எடுத்தேன்னு சொல்கிறார் முருகதாஸ். ஒரு ஒரு வாரம் 10 நாள் வந்து தனது சகாக்களோடு உட்காந்து இந்த படத்தை பார்த்து இதில் எதெல்லாம் தவிர்க்க வேண்டிய பகுதிகள் அப்படின்னு அவர் கேட்டிருந்தாலே வந்து சொல்லியிருப்பாங்க, இதெல்லாம் வேணாம் சார், இதெல்லாம் கட் பண்ணலாம், இதெல்லாம் வந்து ஆடியன்ஸுக்கு பொறுமையை சோதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து ஏன் இவங்க செய்ய தவறுறாங்க, எதுக்கு இவ்வளோ உதவி இயக்குநர்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒன்றும் புரியல. ஒரு சிவகார்த்திகேயனை தீவிரமாக ரசிக்கிற ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் இந்த படம் ஒரு விருந்தாக இருக்கும். காரணம் வந்து அவர் அந்த ரொமான்ஸ்லேயும் சரி, அதாவது லவ் போர்ஷன்லையும் சரி, அதே போல் அந்த ஆக்ஷன் காட்சிகளிலும் வந்து அவர் மேக்சிமம் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணியிருக்கார். ஆனால் ஒட்டுமொத்தமாக ஒரு படமாக இதை வந்து ரசிக்க முடியுமா அப்படின்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே அந்த நெருடலோடு தான் அந்த 3 மணி நேரத்தை நம்ம கடக்க வேண்டியிருக்கு. அதனால் இந்த படம் பற்றி என்னுடைய ஆனஸ்டான கருத்து தான் நான் சொல்கிறது. இப்போ ஒருவேளை இந்த படம் எல்லாருக்கும் பிடிச்சு போய் அவங்கெல்லாம் என்ஜாய் பண்ணி கூட்டம் கூட்டமாக பார்த்தா நிச்சயமாக நான் வந்து இந்த படத்தை போய் பாருங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். இதுக்கு எதிராக எந்த வகையிலும் வந்து நம்ம கருத்து தெரிவிக்க மாட்டோம். ஒரு படம் குறித்த நம்முடைய ஹானஸ்டான பார்வைங்கிறது அதுதான். ஸோ அந்த வகையில் இந்த மதராசி அப்படிங்கிற இந்த படம் எதுக்கு மதராசின்ற தலைப்பு வச்சார் அப்படிங்கிறத ஏதாவது ஒரு இடத்துல ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். ஒருவேளை தமிழ்நாடுங்கிறத ஒரு மதராஸ் அப்படின்னு வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் இந்த ஆயுத கலாச்சாரம் உருவாகாமல் இருப்பதை தடுக்கும் ஒரு இளைஞன் அப்படிங்கிறதுனால மதராசின்னு வச்சார் போல இருக்குது. ஏன்னா இயக்குனர் எந்த இடத்துல இந்த விளக்கத்தை சொல்ல, அட்லீஸ்ட் நம்மளாக சொல்லுவோம். ஸோ அந்த நினைப்பில் இந்த தலைப்பு வச்சிருக்கார் போல இருக்குது. பட் இந்த மிஷன் வந்து 100% சக்ஸஸா அப்படின்னு சொன்னால் ஒரேடி அப்படி சொல்ற முடியாது. பட் எனிஹோ சிவகார்த்திகேயனை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து இது ஒரு சக்ஸஸான மிஷனாக வந்து முடிஞ்சிருக்கு. அவர் ரசிகர்கள் நிச்சயமாக கொண்டாடுவாங்க. ஒரு தமிழ் சினிமாவில் வந்து பெரிய படங்கள் பெருசாக இப்போது இனி வரும் காலங்களில் இல்லை. அந்த குறையை தீர்க்கிற வகையில் இந்த படம் அமையும் அப்படின்னு நம்பலாம்.